ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Princy's Authentic Kitchen. எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா? I hope you doing all well. இன்றைக்கு வந்து மாசி கருவாடு போட்டு சிம்பிளாக ஈஸியாக செய்கிற chili paste recipe வந்திருக்கேன். ஸோ வாங்கோ, இந்த chili paste எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டித்தரேன்.
இதில் நான் ஒரு பேன் எடுத்து வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கிறேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து எண்ணெய் எடுத்திருக்கிறேன். எண்ணெய் விட்டுருக்கிறேன். முந்நூறு மில்லி லிட்டர் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெய் வந்து சூடேறிட்டுது. இப்படி சூடு ஏறினா பிறகு இதில் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். சின்ன சின்ன குருணியாக வெட்டியிருக்கிறேன். இப்போ இதை எண்ணெயில் போடுவோம். இந்த வெங்காயத்தை போட்டா பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே பொரிய விடுவோம். சரியா ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயம் போட்டா பிறகு பொரிய விட்டுனான். இந்த ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து உள்ளிப்பல் இருக்குது. நான் அஞ்சு உள்ளிப்பல் எடுத்து சின்ன சின்ன வெட்டியிருக்கிறேன். இந்த உள்ளிப்பல் போட்டா பிறகு லைட்லி கோல்டன் ப்ரௌன் வரையும் பொரிய விடுவோம். இப்போ ஒரு நாலு நிமிஷமாக பொரிஞ்சோன்றிருக்கு மீடியம் ஹீட்டில். எண்ணம் லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வரணும். இன்னொரு ரெண்டு நிமிஷம், டோட்டலியாக ஆறு நிமிஷம் பொரிய விட்டுருக்கு. இந்த பாருங்க, இப்படி லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கல. இப்படி வரைக்க இது உங்களுக்கு ஆப்ஷனல். பட் நான் இதுக்கு கருவேப்பிலை போடுறேன். இதில் ரெண்டு காம்பு கருவேப்பிலை எடுத்து இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். இதில் வந்து மாசி கருவாடு எடுத்திருக்கிறேன். ஸோ இதில் நான் அரை கப், நூற்றி இருபத்தஞ்சி மில்லி லிட்டர் கப்லேருந்து அரை கப் எடுத்து கிரைண்டரில் போட்டு இன்னும் கொஞ்சம் மண்ணாக அரைச்சிருக்கிறேன். அரை கப் மாசி கருவாடு. உங்களுக்கு மாசி கருவாடு போட இருப்பேன்னா கூனிலால் போடலாம். இந்த இருக்குது மாசி கருவாடு போட்டால் பிறகு கருவேப்பிலையும் போட்டால் பிறகு ஒரு நிமிஷம் பொரிய விடுவோம். ஸோ நான் என்ன செய்தேன்னு சொன்னேன், ஆக்சுவலி மாசி கருவாடு எடுத்து தண்ணியில் கழுவி போட்டு இருபது நிமிஷம் நனைய வச்சுட்டு இப்போ இந்த காய வச்சுட்டு தான் அரைச்சி வச்சிருக்கிறேன். என்ன சொன்னால் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னு சொன்னால் இப்படி பொரிஞ்சு வரைக்கும் ஆளும் வந்து முருகி கடிக்க கஷ்டமாக இருக்கும். இந்த மாசி கருவாடு போட்டால் பிறகு நான் ஒரு நிமிஷம் பொரிய விட்டுருக்கேன். இந்த ஒரு நிமிஷம் பொரிஞ்ச பிறகு இதில் வந்து நறுவல் நறுவல் அரைச்ச காஞ்ச மிளகா பவுடர் இருக்குது, சில்லி ஃப்ளேக்ஸ். இது நான் எடுத்த க மெஷர்மெண்ட் வந்து ஒரு cup two hundred fifty millilitre கப்லேருந்து ஒரு கப்பும் hundred and twenty five millilitre கப்லேருந்து அரை கப்பும் எடுத்து நான். ஸோ ஒன்றரை கப் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டால் பிறகு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா பொரிய விடுவோம். ஆளும் கூட பொரிய விட்டீங்கன்னு சொன்னால் கரையீரும், டேஸ்ட் இருக்காது. இந்த இருக்குது இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் போட்ட பிறகு தேர்ட்டி செகண்ட்ஸ் பொரிய விட்டுருக்கேன். இந்த தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு பிறகு இதில் வந்து லைட் சோயா சாஸ் இருக்குது. நான் ஒரு table spoon light soya sauce சேர்க்குறேன். இதில் வந்து சீனி இருக்குது, ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி. இதுக்கு நீங்கள் டொமேட்டோ சாஸ் அல்லாட்டி கெச்சப் யூஸ் பண்ணலாம். நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் இதை பொரிய விடுவோம். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் இதை பொரிய விட போகிறேன். மிக்ஸ் பண்ணாமல் அப்படி விட்டிங்கன்னு சொன்னால் கரையிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு நான் அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டின அப்புறம் இந்த ஹீட்லேருந்து எடுத்து விடுங்கோ, இல்லாட்டி இன்னும் கறியிடும். இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த மாசி போட்டு செய்கிற chili paste செய்து முடிஞ்சுது. இதை நீங்கள் வந்து ஒரு க்ளீனான பாட்டிலில் வந்து ஸ்டெரிலைஸ் பண்ண பாட்டில் போட்டு இதை வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா இது மாத கணக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் கரண்டியில் ஈரமாக இருக்கிற கரண்டி வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஈரமாக இருக்கிற கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா பழுதாக போயிடும். ஸோ இந்த இருக்குது இந்த chili paste வந்து செய்து முடிஞ்சுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கு இந்த chili paste செய்து முடிஞ்சது. சூப்பராக வந்திருக்குது. நான் இந்த வீடியோ செய்யக்க வந்து நான் ஒன்று என்ன சொல்ல வந்து இந்த ரெசிபி மேக் பண்ண நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு சொன்னால், இதுக்கு நான் உப்பு வந்து போடையிலேருந்தா லைட் சோய் சாஸ்லேயும் உப்பு இருக்குது, நாங்கள் போடுற மாசி கருவாட்டிலையும் உப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் உப்பு ஆட் பண்ணல. பட் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு போடுங்க, பார்க்காம போட்டுறாதீங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு சிம்பிளான ஃப்ரைட் ரைஸ்க்கு இது யூஸ் பண்ணலாம், சைட் டிஷ்க்கு யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு கொத்து ரொட்டிக்கு போடுறதுனாலும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் எதுக்கும் யூஸ் பண்ணலாம். செய்து முடிஞ்சு நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொன்னால் மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சேனல் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பிடிச்சிருந்தா சொன்னால் சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்கு பக்கத்துல பெல் ஐக்கன் அமுத்தினா தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷில் சந்திக்கும் வரையும் நன்றி, வணக்கம், பை பாய்.